Anitha Pushpavanam Kuppusamy Viha YouTube channel அன்பர்கள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவில் ஏர்சிங் மூலிகை பற்றியும் அதன் பயன்கள் பற்றியும் எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதை பற்றியும் பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக இன்றைக்கு பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காண இருக்கின்ற அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துகள். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அனைத்து நலங்களும் வளங்களும் கிடைக்கப்பெற்று நீடூழி வாழணும்னு நான் இறைவன் கிட்ட பிரார்த்திக்கிறேன். இந்த காணொலியை காண்கின்ற அனைவருக்குமே இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நம்முடைய யூடியூப் சேனலில் பல தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வர்றோம். சில சகோதர சகோதரிகள் கமெண்ட்ல வந்துக்கிட்டு ஏர்சிங் மூலிகை நீங்கள் உங்கள் Viha Online மூலமாக விற்பனைக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க, நாங்கள் வாங்கியிருக்கோம், எப்படி பயன்படுத்தணும், இந்த தகவலை எல்லாம் நீங்கள் சொல்லலையே, வீடியோவாக கொடுக்கலையே அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. சீக்கிரத்தில் ஒரு பதிவு கொடுங்க அப்படின்னும் அவங்க கேட்டிருக்காங்க. பொதுவாகவே நான் நிறைய பொருள்கள் நம்ம Viha ஆன்லைனில் விற்பனைக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். அதில் டிஸ்கிரிப்ஷன் அப்படின்னு ஒன்று இருக்கும் இல்லையா, அதில் எப்படி பயன்படுத்தணும், எதனால் அது சிறப்பான பொருளாக கருதப்படுது அப்படின்ற தகவலை எல்லாம் கொடுத்துருப்பேன். அதை போய் பார்த்துக்கோங்க அப்படின்னு நான் வந்து பதில் சொன்ன பின்னாடியும் அவங்க இல்லை, எங்களுக்கு நீங்கள் பதிவு கொடுத்தே ஆகணும் அப்படின்ற மாதிரி கேட்டுக்கொண்ட காரணத்தினால இன்றைக்கு இந்த பதிவில் ஏர்சிங் மூலிகையை பற்றி நம்ம பார்க்குறோம். மூலிகை என்பது திடீர்னு நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள் கிடையாது. வேத புராண காலத்திலிருந்தே மூலிகையினுடைய பயன்பாடுகள் எப்படி இருந்தது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு வர்றோம். சிவபெருமான் தான் மூலிகைகளின் தலைவராக கருதப்படுகின்றார். அதனால்தான் அவருடைய அடியார்கள் சித்தர்கள் எல்லாமே மூலிகையை அதிகமாக பயன்படுத்தி இருக்கிறார்கள். மூலிகையை பற்றியும் சொல்லியிருக்காங்க. அதை நம்ம நிறைய விட்டுட்டோம், கொஞ்சமாக இப்போது வச்சுருக்கோம், கையில் தெரிஞ்சு வச்சுருக்கோம். சிலது வந்து தேட ஆரம்பிச்சிருக்கோம். அப்படி தேடிக்கொண்டிருக்கின்ற மூலிகைகளில் ஏர்சிங் அப்படின்ற ஒரு மூலிகை. இப்போது இந்த மூலிகையெல்லாம் பார்த்திங்கன்னா உடல் ஆரோக்கியத்திற்கும் மனதிற்கும் மற்றும் நம்முடைய வாழ்க்கையை செம்மைப்படுத்தவும் தான் எல்லாமே நம்ம பெரியவங்க சித்தர்கள் எல்லாம் சொல்லி வச்சுருக்காங்க. இதில் நம்ம உடலுக்கு உள்ளே சாப்பிட்றதுன்னு சிலது இருக்குது, சிலது பார்த்திங்கன்னா வெளிப்பூச்சுக்கு பயன்படுத்துவது அப்படின்றது இருக்குது. சில புகைகள் பார்த்திங்கன்னா இப்போ உங்களுக்கு மூலிகைகள் இந்த சாம்பிராணி எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கேன்ல நம்ம Viha Online மூலமாக, அந்த மூலிகைகள் எல்லாம் பார்த்திங்கன்னா புகை போட்டு நம்ம சுவாசிக்கும் போது மண் நம் மனதிற்கும் உடலுக்கும் நல்லது அப்படின்றதுக்காக, வீட்டிற்கும் நம்ம சுற்றுப்புற சூழலுக்கும் நல்லது அப்படின்றது பயன்படுத்துகிறோம், அதற்கும் பயன்படுத்துகிறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா சில மூலிகைகள் வந்து நம்ம வாழ்க்கையை செம்மைப்படுத்தவும் நம்முடைய வாழ்க்கைக்கு ஏற்றம் தருவதாகவும் இருக்குது. நம்ம வாழ்க்கையில் ஏற்றம் தரணும், செம்மையாக நம்ம வாழணும்னா எந்த விதமான இடர்பாடுகளும் இருக்கக்கூடாது.
இடர்பாடுகள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஏகப்பட்டது இருக்குது. எதன்னு குறிப்பிட்டு சொல்லணும் இல்லையா? நம்ம பக்கத்து வீட்டை இடர்பாடு இருக்கக்கூடாது, யாருடைய திருஷ்டியும் இருக்க திருஷ்டியும் இருக்கக்கூடாது. இந்த ஏவல் பில்லி சூனியம் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அதை அனுபவித்தவர்களுக்கு தான் தெரியும். அனுபவிக்காத நமக்கெல்லாம் அதை பற்றி ஒன்றும் தெரியாது. திருஷ்டி வந்து எல்லாருமே அனுபவிக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். ஆனால் இந்த செய்வினை இதெல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாருமே அனுபவிக்கக்கூடியது கிடையாது. அனுபவிக்கிறவர்கள் சொல்லும்போது நம்ம சில பொருள்களை அவர்களுக்கு பரிகாரமாக கொடுக்க வேண்டியது இருக்குது, இப்படி பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்ல வேண்டியது இருக்குது. இன்னொன்று பார்த்திங்கன்னா நமக்கு பண வசியம் இருக்கணும், பணம் தனம் நம்மக்கிட்ட தங்கணும், எதுக்குமே ஒரு வசியம் ஆகணும் அப்படிம்பாங்க. வசியம்னா ஒரு தவறான விஷயம் கிடையாது. கணவன் மனைவிக்கு வசியமாகணும், மனைவி கணவருக்கு வசியமாகணும், குழந்தைகள் பெற்றோர்களுக்கு வசியமாகணும். அதாவது அவர்களிடத்தே ஒன்றி போகணும் அப்படின்றதுக்கு பேர் தான் பார்த்திங்கன்னா வசியம். அதை நம்ம ஒருத்தர் கவர்றதுக்கு பேர் தான் வசியம் அப்படின்றது. அப்படி இருக்கும் பொழுது தனம் நம்ம கிட்ட தங்கணும், நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்கணும், செம்மையாக இருக்கணும், திருஷ்டிப்படாமல் இருக்கணும், இந்த செய்வினை பில்லி அதிலிருந்தெல்லாம் தப்பிக்கணும் அப்படின்னா நம்ம சித்தர்கள் சொன்ன ஒரு மூலிகை அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஏர்சிங் மூலிகை அந்த பட்டியலில் இருக்குது. இது வந்து நான் வியாபாரத்திற்காக சொல்கிறேனா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது சொல்லணுன்னா நான் இப்போ கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமாக விற்றுக்கிட்டு இருக்கேன். அப்போவே இதற்காக நான் பதிவு கொடுத்துருக்கலாம். ஆனால் அதற்காக சொல்லலை நான். ஏன்னா சில விஷயங்கள் பார்த்திங்கன்னா இந்த பொதுவாகவே நமக்கு எல்லாமே சிறப்பாக அமைக்க அமையணும் அப்படின்னு சொன்னால் நான் எல்லாருக்குமே வலியுறுத்தி சொல்வது, நாம் நல்லா உழைக்கணும், நல்ல வழிபாடு மேற்கொள்ளணும், நம்முடைய செய்கைகள் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு. அப்புறம் எங்கேருந்து இந்த மெட்டீரியல்ஸ் எல்லாம் வந்தது, அதாவது இந்த பொருள்கள் வைத்து வழிபடணும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிலதை வைத்தாகணும் அப்படின்றது இருக்குது. கட்டாயம் வச்சாகணும் அப்படின்றது இல்லை, வைத்தால் நல்லது அப்படின்றது இருக்குது. இப்போ பாருங்க, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். துளசி வீட்டில் வைத்து, அதுவும் ஒரு மூலிகை தான், செடி தான். துளசி வீட்டில் வைத்து வழிபட்டால் நமக்கு நல்லது. அந்த துளசி தீர்த்தம் சாப்பிட்டால், துளசி இலைகளை சாப்பிட்டால் நல்லது அப்படின்ற ஒரு செய்தியெல்லாம் நமக்கு சித்தர்கள் பெரியவங்க எல்லாம் சொல்லியிருக்காங்க இல்லையா? அது போல தான் ஏர்சிங்கும் ஒரு மூலிகை, அதாவது தெய்வ மூலிகை அப்படின்னே சொல்லியிருக்காங்க. அந்த மூலிகை நான் உங்களுக்கு காமிக்கிறேன், நம்ம Viha ஆன்லைனில் கொடுத்துட்ருக்கிறது காமிக்கிறேன். அது பார்த்தீங்கன்னா முள்ளு முள்ளாக இருக்கும். அதுலேயே பார்த்தீங்கன்னா இறங்கு சிங்கி அப்படின்ற ஒரு மூலிகையும் இருக்கும். அதே ஏர் சிங்கிலேயே பார்த்தீங்கன்னா ஏர் சிங்கி இறங்கு சிங்கி அப்படின்னு இருக்கு. அந்த முள் வந்து கீழ் நோக்கி இருந்துச்சுன்னா அதுக்கு பார்த்தீங்கன்னா இறங்கு சிங்கி என்றா அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து மேல் நோக்கி இருந்ததுன்னா ஏறு சிங்கி அப்படின்னு சொல்கிறாங்க. இறங்கு சிங்கி வைக்கக்கூடாது நம்ம வீட்டில், ஏர் சிங்கி மரத்தை, அந்த குச்சியை வைக்கலாம், மூலிகையை நம்ம வைக்கலாம். அது குச்சி மாதிரி தான் இருக்கும். அதை வீட்டிலே வைக்கலாம். அது வைக்கிறதுனால வீட்டிற்கு ஏற்றம் கிடைக்கும், நல்லது நடக்கும். நான் இப்போ சொன்னேன்ல, திருஷ்டி பில்லி சூன்யம் அதெல்லாம் வந்து நம்மை அண்டாது, செல்வம் கொழிக்கும் அப்படின்னு எல்லாம் சித்தர் சொன்ன விஷயத்த நான் படித்து உங்களுக்கு சொல்கிறேன். இதுலேயே பார்த்தீங்கன்னா அந்த அந்த ஏறு சிங்கி இருக்கு இல்லையா, அதில் பார்த்தீங்கன்னா மேல் நோக்கி இந்த நரி நகம் போல் இருக்கும். கொஞ்சம் அசந்திங்கன்னா அப்படியே கிழிச்சிரும், கையை குத்திரும். அந்த மாதிரி முள்ளு முள்ளாக முள்ளு முள்ளாக இருக்கும். அது நகம் மாதிரி இருக்கும். அந்த நரியின் நகம் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். பூஜை அறையில் வைக்கணும், பணம் புழங்குகின்ற இடத்திலே வைக்கணும் அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. வழி வழியாக நம்ம கேள்விப்பட்டு இருக்கக்கூடிய செய்தி அது. பார்த்திங்கன்னா எழுத்து மூலமாகவும் செய்திகள் இருக்குது. அப்போது இந்த ஏர்சிங் மூலிகையை வாங்கிட்டாங்க அப்படின்னு வைங்களேன், யாராவது ஒருத்தர் வாங்கிட்டீங்க, நம்ம Viha ஆன்லைன்லேருந்தே வாங்கிட்டீங்க அப்படின்னா அதை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்றத இப்போ நம்ம பார்த்துடலாம். முதல்ல வாங்கின பின்னாடி அதன் மீது நல்ல அந்த சுத்தப்படுத்திக்கணும் அப்படிம்பாங்க இல்லையா, கங்காஜலம் அல்லது கோமியம் வைத்து சுத்தப்படுத்திக்கோங்க. ஒன்றா ஈர துணியில் நனைச்சி அதை நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. நல்லா தண்ணியில் அலசி எடுக்காதீங்க, அதனால நல்லா துணியில் தொடச்சி எடுத்துக்கோங்க. இல்லை தண்ணி வச்சு கையாலேயே தேய்ச்சி தொடச்சி விட்டுருங்க. நல்லா சுத்தப்படுத்திட்டீங்க அப்படின்றது. தண்ணினாலே சுத்தப்படுத்துவது இல்லையா, அதனால் சுத்தப்படுத்தின பின்னாடி நீங்கள் மஞ்சள் எடுத்து அந்த ஏர்சிங் மேலே நல்லா பூசிக்கோங்க. அதற்கு பிறகு அங்கங்கே அந்த கணுவில் வந்து இடையில இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல குங்குமம் வச்சுக்கோங்க. வைத்த பின்னாடி நல்லா காய விட்டுட்டு அது வந்து பூஜை அறையில் ஒரு சின்ன தட்டு, இத்தினூண்டு தட்டு எடுத்து அதில் அரிசியும் மஞ்சள் பொடியும் கலந்து அதில் அந்த தட்டில் வச்சு அதன் மேலே இந்த ஏர்சிங் குச்சியை வச்சுருங்க. நிறுத்தி வைக்கணும். அதற்கு பிறகு நீங்கள் எப்போவுமே வழக்கம் போல் எல்லா சாமிக்கும் தனித்தனியாக நம்ம தூது தூப தீபங்கள் காட்ட போகிறது கிடையாது. எல்லாருக்குமே தூப தீபங்கள் காட்டுவது போல அந்த ஏர்சிங் குச்சிக்கும் தூப தீபங்கள் காட்டிட்டு நீங்கள் வழிபட்டுக்கிட்டு வாங்க. இன்னொன்று சொல்லுவாங்க, ஏர்சிங் குச்சியை கையில் வச்சுக்கிட்டு உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரார்த்தனை இருக்குன்னு வைங்களேன், அதாவது ஏதாவது ஒரு வேண்டுதல் இருக்குது, உங்களுக்கு ஏதாவது ஒரு காரியம் நிறைவேறணும் அப்படின்னா அந்த குச்சியை வைத்து நம்ம வந்து மனதார வேண்டிக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் மனதார வேண்டிக்கிட்டு அந்த குச்சிக்கிட்ட பிரார்த்தனை செய்தோம்னா அது நிறைவேறும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் அதையும் செய்து பாருங்கள், கட்டாயம் உங்களுக்கு நல்லது தான் நடக்கும். ஏன்னா ஒரு மனதை ஒருநிலைப்படுத்தி நம்ம ஒரு வந்து தெய்வ மூலிகை கிட்ட கேட்கும்போது அது வந்து நிறைவேறும். அதனால் செஞ்சு பாருங்கள். அதே போல் நீங்கள் இப்போ சரி பூஜை அறையில் வைக்கலீங்க, வர்றவங்க போகிறவங்க பார்ப்பாங்க என்னன்னு கேட்பாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் புழங்குகின்ற இடத்துல வச்சிங்கன்னா யாருமே ஒன்றும் கேட்க போகிறது கிடையாது.
இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி தான் எல்லாம் செஞ்சுட்டு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்ச பின்னாடி நீங்கள் ஒரு சிகப்பு நிற துணியை எடுத்துட்டு அதில் சுற்றி வச்சுக்கோங்க. பணம் புழங்குகின்ற இடத்துல பணம் வீணாக விரயம் ஆகாது. அதை நீங்கள் கும்பிடும்போது மட்டும் எடுத்துகிட்டு வந்து பூஜையில் வச்சு கும்பிட்டாலும் சரி, இல்லை நீங்கள் வந்து தினமுமே படுக்க போகிறதுக்கு முன்னாடி கையில் வச்சுக்கிட்டு கும்பிட்டுக்கிட்டு மறுபடியும் நீங்கள் லாக்கரில் வச்சுருங்க. பணம் புழங்குகின்ற எங்கேருந்து எடுத்தீங்களோ அங்கேயே வச்சுருங்க. இப்படி தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறும். இந்த ஏர்சிங் குச்சி நான் நான் எப்படி வச்சுருக்கேன் வீட்டில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த குச்சி வந்து என்ன பண்ணியிருக்கேன், மஞ்சள் பூசிட்டு குங்குமம் நடு நடுவில் இந்த பாருங்கள் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, குங்குமம் இடையில குங்குமம் வச்சு அதில் என்ன பண்ணியிருக்கேன், இந்த நம்ம Viha ஆன்லைனில் இதுக்கு பேர் கலாவா த்ரெட்டு, அகண்ட ஜோதி திரின்னு சொல்லி நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். கலாவான்ற பேர்லேயும் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த காப்பு நூலை வந்து இதில் கட்டிட்டேன். இந்த காப்பு நூல், காப்பு எதுக்காக நம்ம கட்டுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் வைக்கக்கூடிய பொருளுக்கும் எந்த தீங்கும் நேரக்கூடாது அப்படின்றதுக்காக காப்பு நூல் கட்டுறது. அதுக்கு ஒரு பாதுகாப்பு அப்படின்ற மாதிரி கட்டுறது. இந்த மாதிரி தான் நம்ம பூஜையில் நான் ஏர் சிங் குச்சி வச்சுருக்கேன். நீங்கள் பீரோவில் வைக்கணும்னா கூட இப்படியே வச்சுக்கோங்க. இதில் நான் பூசியிருக்கிறது நம்ம சுவாமி திலக பவுடர். சுவாமி திலக பவுடர் பூசினா அப்படி ஒரு தெய்வீக மனம் வரும். இதில் இப்போ நான் சொன்னேன்ல உங்களுக்கு ஏறுமுகமாக முள் இருக்கும் அப்படின்னு, நீங்கள் பாருங்கள் ஏறுமுகமாக அப்படியே இருக்கு இல்லையா, இப்படி தான் இருக்கும். உங்களுக்கு இதே மாதிரி வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்ம Viha ஆன்லைனில் இதே மாதிரி காப்பு கட்டியே நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இல்லை நீங்கள் வாங்கி தனித்தனியாக காப்பு கட்டிக்கிறீங்க அப்படின்னா கூட நீங்கள் வாங்கி கட்டிக்கலாம். இதுக்கான என்னென்ன இதே மாதிரினா நீங்கள் என்ன சுவாமி திலக பவுடர் பூசிட்டு நடுவில் மஞ்சள் குங்குமம், நடுவில் வெறும் குங்குமம் வச்சா போதும். அதான் சுவாமி திலக பவுடர்லேயே மஞ்சள் இருக்குல்ல. அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த கயிறும் தனியாக வாங்கிக்கிட்டு இப்படி காப்பு கட்டி நீங்கள் வச்சுக்கோங்க. நல்ல ஒரு அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். இது வாங்கி வச்சாதான் கிடைக்குமான்லாம் கேட்காதீங்க. நீங்கள் கேட்டீங்கன்றதுனால இந்த பதிவு கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. எங்கேருந்து வாங்குறது இப்போ அதுதான் அடுத்தது. புரியாதவங்க, அதாவது நம்ம Viha Online பற்றி தெரியாதவங்க கேட்பாங்க. Viha Online என்பது எங்களுடைய ஆன்லைன் ஷாப், எங்கள் குடும்பத்தினரால் நடத்தக்கூடிய e commerce website online shop. அதாவது இ காமர்ஸ் வெப்சைட்டும் Viha டாட் ஆன்லைன் என்கின்ற பெயரில் வச்சுக்கிட்டு இருக்கோம். Viha Online ஷாப்பிங் ஆப்லேயும் எங்களுடைய பொருள்களை விற்பனைக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆப் கூட இருக்குது. இந்த டவுன்லோடு கட்டாயம் செய்து வச்சுக்கோங்க. எங்கள் Viha Online ஷாப்பிங் ஆப்க்கான Play Store, App Store இல் போனீங்கன்னா Viha Online அப்படின்னு தம்ப்நெயில பார்த்து டெக்ஸ்ட் பண்ணிங்கன்னா அதில் இருக்கும். அதை பார்த்து நீங்கள் டவுன்லோட் கட்டாயம் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா போலியான பொருள்களை தவிர்ப்பதற்காக, நம்ம ஆன்லைனில் மட்டும் இருக்கக்கூடிய பொருள்களை வாங்குவதற்காக நம்முடைய Viha online shopping app download பண்ணிக்கோங்க அப்படின்னு திரும்ப திரும்ப நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். அதே போல் எங்களுடைய பொருள்களை நேரில் பார்த்து வாங்கணும் அப்படிங்கிறவங்களுக்காக சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் Viha ஸ்டோர், Viha கடையை நடத்திக்கிட்டு வர்றோம்.
உங்களுக்கு எது வசதிப்படுதோ அதில் போய் பொருள்களை பாருங்கள், வாங்கிக்கோங்க. ரொம்ப தரமான பொருள்கள். நிறைய ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நானே சோப் செய்கிறேன், நிறைய க்ரீம்ஸ் எல்லாம் செய்கிறேன், பேக்ஸ் எல்லாம் செய்கிறேன். ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆர்கானிக், அதை உறுதிபட நான் சொல்லுவேன். அதே போல் பாரம்பரிய அரிசி வகைகள் இருக்குது. கடவுள் அதாவது நம்ம அபிஷேகத்திற்குரிய பொருள்கள் இருக்குது. புனுகு, ஜவ்வாது, கோரோச்சனை, நூற்றுக்கு நூறு சதவிகிதம் உண்மையான பொருள்கள், தரமான பொருள்கள். வாங்கிட்டு போனவங்க அத்தனை பேருமே திரும்ப ஒரு தடவை வாங்கினாங்கன்னா திரும்ப வருவீங்க. அந்த மாதிரி பொருள்கள் வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி பொருள்கள் நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். எங்களுடைய பொருள்கள் எங்களுடைய Viha dot online e commerce website தவிர, எங்களுடைய Viha Online ஷாப்பிங் ஆப் தவிர, எங்களுடைய கடையை தவிர வேறு எந்த இ காமர்ஸ் வெப்சைட்லேயோ வேறு எந்த ஆன்லைன் ஷாப்பிங் ஆப்லேயோ வேறு எந்த கடையிலையும் கிடைக்காது. அப்படி கிடைச்சதுன்னா அந்த பொருளுக்கும் எனக்கும் சம்பந்தம் கிடையாது. என்னுடைய பெயர், வீடியோ, ஆடியோ, படம் எல்லாம் வச்சுக்கிட்டு யாராவது அவங்க கடையில தான் வாங்கிட்டு வந்தோம், இல்லை அங்கேருந்து தான் விற்கிறோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா அது பொ பொய்யான செய்தி. எங்களுடைய Viha சிம்பிள் பதிச்சிருந்தாங்கன்னா அதுவும் பொய்யான தகவலாக இருக்கும். இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு விஷயம் வளரும்போது தான் பார்த்தீங்கன்னா டூப்ளிகேட் அப்படின்றது ஒன்று உருவாகும். அடுத்தது பார்த்தீங்கன்னா என் பொருள் அப்படின்னு நினச்சிக்கிட்டு, ஏன்னா நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க எங்கேருந்தாவது நல்லா இருக்குது அப்படின்னு, என்னோட பொருள் தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேறு எங்கேருந்தாவது வாங்கிட்டு அது என் தரமில்லாததாக இருந்தால் என்ன இப்படி சொல்கிறாங்க, இவங்க நல்லா இருக்குன்றாங்க, ஒன்றுமே நல்லா இல்லை அப்படின்னு நினைப்பீங்க. அதனால தான் நீங்கள் போ பணமும் ஏமாறக்கூடாது, நான் நீங்களும் ஏமாறக்கூடாது, நானும் ஏமாறக்கூடாது இல்லையா? அதனால தான் இந்த தகவலை நான் ஒவ்வொரு பதிவிலேயும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். சரி, புதிய பொருளாக நிறையவே அப்லோட் பண்ணுறேங்க, போய் பார்த்துக்கோங்க. நியூ அரைவல்ஸ் அப்படின்ற கேட்டகரியில் இருக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை எல்லாம் சந்திக்கும் வரை நன்றி கூறி விடை பெறுவது அனிதா குப்புசாமி. நன்றி, வணக்கம்.
அன்பான வாடிக்கையாளர்களே, உங்கள் Viha ஸ்டோரில் பூஜை பொருட்கள், சிலைகள், ராசிக்கற்கள், வாஸ்து பொருட்கள், விதைகள், பாரம்பரிய அரிசி வகைகள், சிறுதானியங்கள், ஆர்கானிக் பொருட்கள், மூலிகை எண்ணெய், மளிகை பொருட்கள், மரச்செக்கு எண்ணெய், மரப்பொருட்கள், வெள்ளி ஆபரணங்கள், கிஃப்ட் ஆர்டிகல்ஸ், காட்டன் மற்றும் பட்டு புடவைகள், காட்டன் சுடிதார்கள், பட்டு பாவாடை, குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள், ஹை குவாலிட்டி இமிடேஷன் நகைகள், வீட்டு உபயோகப் பொருட்கள், ஜூட் பேக்ஸ், ஹேண்ட்மேட் சோப்ஸ், அழகு சாதன பொருட்கள், சிறுதானிய பிஸ்கெட்டுகள், ஹோம் அப்ளையன்சஸ், இன்னும் பற்பல பொருட்கள் விற்பனைக்குள்ளது. Viha ப்ராடக்டுகளை நீங்கள் வாங்க விரும்பினால் அது எங்களுடைய Viha டாட் ஆன்லைன் வெப்சைட் மற்றும் சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் உள்ள எங்கள் Viha ஸ்டோரில் மட்டுமே கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். வேறு எந்த ஆன்லைன் வெப்சைட்களிலும் Viha ப்ராடக்டுகள் விற்பனைக்கு கிடையாது என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். எங்கள் Viha ஸ்டோரின் விலாசத்தை கண்டறிய கூகுள் மேப்ஸில் Viha ஸ்டோர் என்று டைப் செய்தால் வழியை கண்டறியலாம். W W W dot Viha dot online வெப்சைட்டிலும் Viha ஸ்டோரின் அட்ரஸ் உள்ளது.